ஹாய், அனைவருக்கும் வணக்கம். புனித நாளான தைப்பூசத்துக்காக பதினோரு நாள் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்காக மாலை அணிந்திருக்கிறோம். இந்த பதினோரு நாள் விரதம் எங்கள் மனதை தூய்மைப்படுத்தி நல்ல எண்ணங்களையும் நல்ல வாழ்க்கையும் அளிக்கட்டும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க எல்லாருக்கும் murugan அருள் கிடைக்க வேணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு முருகருக்காக மாலை போடணும் அப்படின்றதுக்காக நேற்று வீடெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி விட்டுட்டு, நல்லா கூட்டி தொடச்சி விட்டுட்டு, நிலைவாசலெல்லாம் மஞ்சள் பன்னீர் போட்டு தொடச்சி விட்டுட்டு, அப்புறமா நிலைவாசலுக்கு கட்டியிருந்த தோரணத்துக்கு, அப்புறம் நிலைவாசலுக்கு கோமாதா உருளி எல்லாமே மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டேன். அப்புறமா ஈவினிங் ஆகி கோவில் போயிருந்தேன். கோவிலுக்கு போயிட்டு வரும்போது நல்ல வேப்பிலை பறிச்சுட்டு வந்து நல்லா சுத்தமாக கழுவி அதையும் தோரணம் மாதிரி கட்டி நிலைவாசலில் அப்புறமா பூஜை ரூம்லலாம் கட்டி வச்சேன். போன வாட்டி முருகருக்கு மாலை போடும்போது இருந்த மாலை இருந்தது. அதில் துளசி மாலை ரெண்டும், அதுக்கப்புறம் புதிதாக பச்சை கலர் மாலை ரெண்டு வாங்கியிருந்தோம். அதையும் பாலில் நைட்டே ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்டை சொல்லி பூ மார்க்கெட் போய் நிறைய பூ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அப்போ சாமந்தி பூ, ரோஜா பூ, பன்னீர் ரோஜா, வெற்றிலை எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஃபேனில் கொஞ்சம் உலர வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோன்னா ரெண்டுலேருந்து மூணு வாரம் வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் முருகப்பெருமானுக்காக போட மாலை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். மாலை கிடைக்கலன்னு பூவே நிறைய வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மொதல் வாட்டி நான் மாலை கட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லை, மொதல் வாட்டி என்னோட மாலையை முருகப்பெருமானுக்காக சாத்தியிருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. என்னோட கையால் மாலை செஞ்சு சாமிக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னும் போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கைக்கு மருதாணி வைக்கணும்னு ஆசையாக இருந்தது. அப்படியே மருதாணியும் பறித்து அரைச்சி வேலையெல்லாம் நைட்டு முடிச்சுட்டு ஒரு பத்தரை பதினோரு மணி போல் தான் கைக்கு மருதாணி வச்சுருந்தேன். வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டேன். காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு தான் வாஷ் பண்ணியிருந்தேன். ஆனால் நிஜமாவே நல்லாவே செவந்திருந்தது. மற்ற நாளைக்கு யூடியூப்பில் ஒவ்வொரு வீடியோ பார்த்து ஒன்று ஒன்று போட்டு அரைப்பேன். இன்றைக்கி எதுவுமே போடாமல் வெறும் இலையும் தண்ணியும் மட்டும்தான் போட்டு அரைச்சேன். மற்ற நாளை விட இன்றைக்கி ரொம்பவே நல்லா செவந்து வந்தது. அது இப்போ குளிர்காலம்னால ரொம்ப நேரம் கையில் வச்சுட்டு இருக்க முடியல. ஒரு ஒன் ஹவர் வச்சுட்டு கழுவலாம் அப்படின்னு தான் நினச்சேன். அதுக்குள்ளே எனக்கு தூக்கம் போயிருச்சு. காலையில் நாலு மணிக்கு தான் எந்திரிச்சு கழுவிருந்தேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா செவந்திருக்கு அப்படின்னுட்டு. அப்புறம் காலையிலே குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கான அபிஷேகம் ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பால் வச்சு முருகப்பெருமாளுக்கும் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். முருகப்பெருமானுக்கான விசேஷமான நாட்கள்ல இந்த தைப்பூசம் ரொம்பவே விசேஷமானது. இந்த நாள் நீங்கள் வந்து விரதம் இருந்து மாலை போடுறீங்களோ போடலையோ, ஆனால் விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமான்ட்ட ஒன்று கேட்டீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக அவர் நடத்தி வைப்பார்.
இந்த வாட்டி நான் எதுவுமே பிளான் பண்ணலை, ஆனால் எல்லாமே எனக்கே வந்து அமைஞ்சது. எல்லாமே என்னோட கையாலேயே செஞ்சு முருகப்பெருமானுக்கு கொடுக்குற மாதிரியே ஆயிடுச்சு. பூ மாலை கூட அப்படி தான் நான் தான் கட்டி கொடுத்தேன். அதுபோல தான் நான் கொஞ்ச நாளாகவே பால் ஆடையெல்லாம் சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். அதில் வந்து நெய் எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து ரொம்பவே டயர்டாக இருந்தது. சரி நாளைக்கு எடுக்கலாம் நாளைக்கு எடுக்கலாம்னு அப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தேன். அப்போ நேற்று தான் அதுலேருந்து நான் நெய் எடுத்தேன். அந்த மொத மொத எடுத்த நெய்யை வச்சு தான் இன்றைக்கி முருகப்பெருமானுக்கான விளக்கும் ஏற்றிருந்தேன். அப்புறமா அவருக்கான நைவேத்தியமும் செஞ்சுருந்தேன். எதுவுமே நான் பிளான் பண்ணலை, ஆனால் அவர் அருளால் எல்லாமே என்னால் என் கையாலே செஞ்சுப்பட்டது. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெற்றிலை தீபம் போட்டிருந்தேன். ஒம்பது பதினோரு நாளும் தொடர்ந்து வெற்றிலை தீபம் போடுவேன். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை ஒம்பது வாரங்கள் தொடர்ந்து வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்னு யோசித்து வச்சுருக்கேன். வெற்றிலை பார்த்தீங்கன்னா ஆறு வெற்றிலை எடுத்து நல்லா கழுவி காம்பு கிள்ளி விட்டுட்டு அப்புறமா சுற்றி வச்சுக்கலாம், இந்த மாதிரி பரத்தி வச்சுக்கலாம். அது உங்கள் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி செய்யலாம். அப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் ஆறு அகல் விளக்கு கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு விளக்கு நடுவில் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ஓம் விளக்கு மட்டும் தான் நடுவில் வச்சு நெய் இட்டு பஞ்சுத்திரி இட்டு இன்றைக்கி விளக்கு ஏற்றிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கு எல்லாமே வந்து நைட்டே எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஓம் விளக்கு மட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சு இருக்கல. ஸோ வெற்றிலைக்கு வைக்கும்போது அதுவும் வச்சிடலாம் அப்படின்ட்டு காலையிலேயே ஓம் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அப்புறமா வெற்றிலைக்கு நடுவில் வச்சு விட்டுட்டேன். எல்லா தீபங்களுக்கும் எண்ணெய் நெய்யெல்லாம் விட்டுட்டு அப்புறமா பூக்களால் அலங்காரம் பண்ணியிருந்தேன். நிறைய பூ இருந்ததால் சாமிக்கு இப்போ முருகருக்கு அப்புறமா வள்ளி தெய்வானை ரெண்டு பேருக்கும் சேர்த்து பூ மாலை செஞ்சுருந்தேன் சாமி கொடுக்குறதுக்கு கோவிலில் போய். அதுக்கப்புறமா எங்கள் பூஜை ரூமில் இருக்க எல்லா சாமி ஃபோட்டோஸுக்கும் நிறைய பூக்கள் வச்சு பன்னீர் ரோஜா, செவ்வந்தி, சாமந்தி எல்லாமே வச்சு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தேன். அப்புறம் உங்களை யாருக்கெல்லாம் வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதல் எல்லாம் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த பதினோரு நாளும் முருகர் கோயிலுக்கு போய் முருகருக்கு விளக்கு போட்டு உங்களுக்கான வேண்டுதலை நான் சொல்லி அவர்கிட்ட நிறைவேற்ற சொல்கிறேன். கண்டிப்பாக என்னெல்லாம் வேண்டுதல் இருக்கோ அதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். அப்புறமா விளக்கு ஏற்ற முன்னாடி ஓம் சரவண பவ அப்படின்று எழுதிக்கணும். என்கிட்ட ட்ரெண்ட்ஸில் இருந்தது, அதை வச்சு போட்டு அது மேலே இந்த தட்டை தூக்கி வச்சுக்கிட்டேன்.
இந்த வாட்டி போன வாட்டி வந்துட்டு முருகப்பெருமானுக்காக ருத்ராட்ச மாலை அப்புறம் துளசி மாலை போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு கனவுல வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து பச்சை மாலை முருகருக்காக போட்டு வேண்டுங்க, உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நான் நிறைவேற்றி தருவேன் அப்படின்னு எனக்கு கனவு ஒன்று வந்தது. அந்த கனவை நான் என்னோட கணவர்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் தான் சரி தைப்பூசத்துக்கு நாங்கள் மாலை போட்டே ஆக வேணும் அப்படின்றதுக்காக எனக்கும் அவருக்கும் பச்சை மாலை வாங்கிட்டு வந்திருந்தார். அது கூட பழைய மாலை இருந்தது, துளசி மாலை, அதையும் சேர்த்து போட்டிருந்தோம். போன வாட்டி மாலை போட்டு முருகப்பெருமான் கிட்ட கேட்ட வேண்டுதலில் ஒரு வேண்டுதல் ரெண்டு வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. ரொம்பவே சந்தோஷம். அது நேற்று முந்த நாள் தான் எனக்கு அந்த வேண்டுதலை நிறைவேறிச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதை நினச்சி. அதுபோல் இன்றைக்கும் நாங்கள் மாலை போட்டு என்னெல்லாம் வேண்டுறோமோ அதை முருகப்பெருமான் நடத்தி வைப்பாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. நீங்களும் நம்பி அவர்கிட்ட கேளுங்க, அவர் கண்டிப்பாக எல்லாம் நடத்தி வைப்பார். அப்புறமா காலையில் இன்றைக்கி நாலு மணிக்கு தான் நான் எந்திரிச்சு இந்த ரொட்டீன் வேலையெல்லாம் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக தான் செஞ்சால் எனக்கு வந்து வேலை நல்லபடியாக நடக்கும். அதனால் மெதுவாக மெதுவாக எல்லாமே செஞ்சுட்டு இருந்தேன். வெளியே துளசி மாடம், அப்புறமா வெளியே உள்ள விநாயகர், அப்புறம் வாசப்படியில் ரெண்டு பக்கம் இருக்கிற விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்படியே பூஜை ரூம் வந்து பூஜை ரூம் விளக்கெல்லாம் நல்ல பதி படியாக ஏற்றி முடித்தேன். அப்புறமா ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே காட்டினேன். மாலையை பால்லேருந்து எடுத்து கழுவி முருகர் பக்கத்திலே வச்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் போட்ட கோலமெல்லாம் உங்களுக்கு காமிச்சிருக்க மாட்டேன், இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இது தான் என்னோட துளசி மாடை. அதுலேருந்து அப்படியே உள்ளே போனால் ஒரு சிம்பிளாக ஒரு ரோஜா பூ கோலம் தான் போட்டிருந்தேன். இது என்னோட வெளியே வச்சிருக்கிற விநாயகர். அப்புறமா நேற்று நான் சொன்னேன் இல்லையா, நிலைவாச அலங்காரம் பண்ணு அப்படின்ட்டு வேப்பிலை போட்டு வேப்பிலையெல்லாம் கட்டி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இப்படி தான் நிலைவாசலை அலங்காரம் பண்ணியிருந்தேன். அப்புறம் கம கமன்னு வீடு மணக்க சாம்பிராணியை போட்டுட்டு நைவேத்தியமாக ரவா கேசரியும் பாலும் முருகருக்கு படைச்சிருந்தேன். அப்புறம் சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் ஷார்ப்பாக நானும் ஹஸ்பண்டும் murugan கோயில் போயிருந்தேன் மாலை போடுறதுக்காக. அங்கே நான் செஞ்சு கொடுத்த மாலையை முருகருக்கும் தெய்வானிக்கும் வள்ளிக்கும் போட்டிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப அழகாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் விநாயகர் பக்கத்தில் வச்சு மாலை போட்டு விட்டாங்க. ஃபஸ்ட்டு விநாயகர் கழுத்தில் மாலையை போட்டு சா நல்ல மந்திரம் சொல்லிட்டு அப்புறம் எங்களுக்கு போட்டு விட்டாங்க.
vel முருகனுக்கு வேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு வடிவேல் முருகனுக்கு பழனிபாலதண்டாயுதபாணிக்கு மருதாசலமூர்த்திக்கு மருதாசலமூர்த்திக்கு ஓதிமலை ஆண்டவனுக்கு முகத்தானுக்கு வினை தீர்க்கும் வேலனுக்கு வெற்றியளிக்கும் வேந்தனுக்கு வண்ணமயில் வாகனனுக்கு ஐங்கரத்தான் நம்பிக்கு சிவன் புதல்வனுக்கு சக்தி வேலனுக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
நல்லபடியாக மாலை போட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த பதினோரு நாளும் விலாக் வரும். கண்டிப்பாக என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். murugan அருளால் எங்கள் குடும்பத்திற்கும் இந்த வீடியோ பார்ப்பவர்களுக்கும் ஆரோக்கியம், அமைதி, வளம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.